You lose your passport on a vacation, what's the first thing you do?
Oh God.
Yeah.
Um, I think I panic, probably cry, and then and then ask for help from somebody who can just give me some advice. But I, I can't think at that time. This is this is.
இவங்க சொல்கிற மாதிரி அழுதுட்டு இருக்காம பாஸ்போர்ட் வெளிநாட்டில் எங்கேயாவது தொலைச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். பாஸ்போர்ட் தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலுமே சரி, அந்த கண்ட்ரியோட லோக்கல் போலீஸ்கிட்ட பாஸ்போர்ட் தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிறத கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணிடுங்க. இந்த ரிப்போர்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதை ரெஃபரன்ஸ்க்கு சேஃபாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்தியன் எம்பசி எப்போ ஓப்பன் ஆயிருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை செக் பண்ணிவிட்டு அந்த டைமில் போய் இந்த மாதிரி பாஸ்போர்ட் தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே அவங்க கைட் பண்ணுவாங்க. லாஸ்ட் பாஸ்போர்ட் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட ஐடி ப்ரூஃப்ஸ், ஃபோட்டோகிராஃப், இந்த போலீஸில் கொடுத்த ரிப்போர்ட் எல்லாத்தையுமே வந்து சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் இந்தியன் தானா அப்படிங்கிறதுக்கு உண்டான வெரிஃபிகேஷன் டாக்குமெண்ட்ஸ் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அது எல்லாத்தையும் சேஃபாக வச்சுக்கோங்க. அர்ஜென்ட்டாக இந்தியா ரிட்டர்ன் ஆகணும் அப்படின்னா எமர்ஜென்சி சர்டிஃபிகேட், அதாவது ஒரு டெம்பரரி ட்ராவல் டாக்குமெண்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு நீங்கள் இந்தியா திரும்பி வந்துடலாம். இல்லை கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, புது டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எம்பசியே எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. முக்கியமாக ட்ராவல் இன்சூரன்ஸ் போட்டிருந்தீங்கன்னா அதில் இந்த பாஸ்போர்ட் லாஸ் கவர் ஆகுதான்னு பாருங்கள். ஒரு சில பாலிசிஸில் அவங்களே வந்து எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. இந்த எமர்ஜென்சி சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் இந்தியா ரிட்டர்ன் ஆகிட்டிங்கன்னா அடிஷ்னலாக இமிக்ரேஷனில் மட்டும் ஒரு சில ப்ராசஸ் இருக்குது.